Uttar Pradesh மாவட்டம் hathras பகுதியில ஒரு மத போதனை கூட்டத்துல கலந்துக்கிட்ட நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட மக்கள் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்ததை சமீப காலத்துல பார்த்தோம். இது இந்தியா முழுக்க பெரும் அதிர்வையை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். அப்படியே அந்த சம்பவ இடத்துல என்னதான் நடந்தது, அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண Bole baba அப்படிங்கிறவர் யாரு அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். Uttarpradesh மாவட்டத்துல இருக்கிற ரதிபன்பூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் இந்த கூட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இது ஒரு ஆன்மீக சொற்பொழிவு கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக சுத்தி இருக்கிற நிறைய கிராமத்தை சேர்ந்த மக்கள் வந்து அந்த பகுதிக்கு வந்திருக்காங்க. இந்த கூட்டத்துல கலந்துக்கிறதுக்கு எண்பதாயிரம் பேர் வரைக்கும் வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் காவல்துறை கிட்ட வந்து அனுமதி வாங்கியிருக்காங்க இந்த சொற்பொழிவு கூட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணவங்க. ஆனா இந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இங்க பெரிய கூட்ட நெரிசலும் ஏற்பட்டு இந்த உயிரிழப்பும் நடந்திருக்கு. ஏன் ஒரு நபரை பாக்குறதுக்கு இப்படி ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஆன்மீக சொற்பொழிவை ஆர்கனைஸ் பண்ணிருக்கிறது யாரு அப்படின்னா Bole baba அப்படிங்கிற ஒரு நபர். இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவரோட பேரு நாராயண் சாகர் ஹரி அப்படின்னு சொல்றாங்க. இவரு uttarpradesh மாநிலத்தோட காவல்துறையில வந்து பணிபுரிந்திருக்காரு. கிட்டத்தட்ட பதினேழு வருஷங்கள் காவல்துறையில பணியாற்றினதுக்கு அப்புறமா விருப்ப ஓய்வு பெற்றிருக்காரு. இவரு தன்னை சிவனோட நேரடி தொடர்புல இருக்கிறதாகவும் தான் தான் சிவனோட அவதாரம் அப்படின்னு தன்னை கிளைம் பண்ணிக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இவரு bjpக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு நபராகவும் இருந்திருக்காரு. இந்த Bole baba இப்பதான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்ல. இதுக்கு முன்னாடி, அதாவது கோவிட் காலகட்டத்திலையும் இதே மாதிரியான ஒரு மத சொற்பொழிவு கூட்டத்தை வந்து அவர் நடத்தியிருக்காரு. அதுல ஐம்பது பேர் மட்டுமே கலந்துக்கலாம் அப்படின்னு காவல்துறை வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கும் மேல வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கோவிட் காலகட்டத்துல ஒரு பெரிய சர்ச்சையானது. சோ இவருக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது முதல் முறை இல்ல. இவர் ஏற்கனவே இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சவர் தான். இவரை பார்க்கறதுக்கு ஏன் இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இவர் தன்னை சிவனோட ஒரு அவதாரம் அப்படின்னே வந்து கிளைம் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, மக்களோட பிரச்சனைகளையும் சரி கோரிக்கைகளையும் சரி நேரடியா சிவன் கிட்ட இவர் பேசுவாரு, சிவன் கிட்ட இவர் எடுத்துட்டு போவாரு அப்படின்னு வந்து இவர் சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பகுதி மக்கள் கிட்ட என்ன மாதிரியான ஒரு நம்பிக்கை அப்படின்னா, இவரோட காலடி மண்ணை எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சா அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அந்த மக்களுக்கு எல்லாம் ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. இந்த கூட்டத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, இவங்க ஆர்கனைஸ் பண்ண அந்த கூட்டத்துல எண்பதாயிரம் பேர் வரைக்கும் கலந்துப்பாங்க அப்படின்னு காவல்துறை கிட்ட அனுமதி வாங்கியிருக்காங்க. ஆனா ரெண்டு லட்சம் பேருக்கும் மேல வந்து அந்த கூட்டத்தை வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கூட்டம் நிறைவடைகிற வரைக்கும் பெருசா எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த சொற்பொழிவு முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போறதுக்காக வெளியேறுவாங்க இல்லையா, அந்த நேரத்துல வந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டு நிறைய பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. ஒரு சில மரணங்களும் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் பெரும்பகுதியான மக்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த சாமியாரோட காலடி மண்ணை எடுத்துட்டு போனா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அவரை அணுகிறதுக்காகவும் அவரோட காலடி மண்ணை எடுக்கிறதுக்காகவும் நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க.
இதுவும் பெரிய அளவுல வந்து மரணத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் சிலர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவரோட கார் டயர்ல இருக்கிற மண் எடுத்துட்டு போகணும், சோ அதுவும் வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மண்ணு தான் அப்படிங்கிறதுக்காக அதுக்கும் நிறைய பேர் வந்து கூட்ட நெரிசல்ல போயிட்டு அதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுவும் பெரிய அளவுல வந்து அந்த இடத்துல ஒரு நெரிசலை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி பல்வேறு காரணங்களால தான் கூட்ட நெரிசல் அதிகமானாலும் கூட மக்கள் அவரோட காலடி மண் எடுக்கணும், அவர்கிட்ட நேரடியா போய் ஆசீர்வாதம் வாங்கணும் மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டதுனால அந்த இடத்துல அந்த பிரச்சனை அப்படிங்கிறது இன்னும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனை கொஞ்சம் தீவிரமா தொடங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு அடுத்த கட்ட தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இதுக்கு இப்ப காவல்துறை அதிகாரிகளோ உயர் அதிகாரிகளோ யாருமே வந்து ஆரம்ப கட்டத்துல இந்த பிரச்சனையை வந்து பார்க்கல, அவங்க இதை தடுத்து நிறுத்தல அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா எல்லாமே லேட்டா தான் வந்தாங்க, லேட்டா தான் காவல்துறையினருக்கும் வந்து இன்ஃபர்மேஷன் கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வந்து பார்வையிடவே இல்லை, அங்க உயரதிகாரிகள் யாருமே இல்லைன்னா அந்த மக்களும் வந்து ஒரு சைட்ல குற்றம் சாட்டுறாங்க. இதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போறதுக்கான ஃபெசிலிட்டிஸும் வந்து ரொம்ப தாமதமா தான் ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹாஸ்பிட்டல்ஸ்லயுமே போதுமான மருத்துவ வசதிகள் அவங்களுக்கு செஞ்சு தரப்படலை அப்படின்னா அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அங்க பாதிக்கப்பட்ட மக்களை ட்ரக்லையும் டெம்போலையும் டிராக்டர்லையும் தான் வச்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. ப்ராப்பரான ஆம்புலன்ஸ் வசதியும் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. மருத்துவ சிகிச்சை நடக்கிற இடத்துலயும் அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் போதுமான மருத்துவர்கள் இல்லை, அதனால வந்து மருத்துவம் பாக்குற அந்த ப்ராசஸும் வந்து ரொம்ப தாமதமா தான் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட்னாலதான் இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இதை தொடர்ந்து uttarpradesh மாநிலத்தோட முதலமைச்சர் yogi adhithyanath அவர்கள் வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வந்து ஒரு இரங்கல் செய்தி தெரிவிச்சிருந்தாரு. அதுல இந்த சம்பவத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரங்கல் செய்தியும், காயம் அடைஞ்சவங்களுக்கு வந்து நாங்க வந்து அதிகமா உதவி பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரமா அவங்கள வந்து மீட்டு கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவும் போட்டிருந்தாரு. ஆனா இந்த சம்பவம் தொடர்பா கோர்ட்ல ஒரு பொதுநல வழக்கும் போடப்பட்டிருக்கு. அந்த பொதுநல வழக்கை வந்து விசாரிக்கும் போது ஒரு எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர்ல இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ண அந்த ஆர்கனைசர்ஸ் மேல ஒரு அஞ்சு பேர் மேல வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த கூட்டம் கூடுறதுக்கான முக்கியமான காரணமா இருந்த Bole baba அப்படிங்கிற அந்த நபர் மேல வந்து எஃப்ஐஆர் போடப்படலை, அதாவது எஃப்ஐஆர்ல அவரோட பெயரும் சேர்க்கப்படலை. இதுவும் அந்த பகுதி மக்களுக்கு இடையில வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அந்த Bole பாபாங்கிற நபராலதான் இவ்வளவு கூட்டம் வந்து கூடுச்சு, அவர் தான் இந்த மிஸ்மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஒரு காரணமா இருக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் பெயரையே வந்து எஃப்ஐஆர்ல ஃபைல் பண்ணல அப்படிங்கும்போது இது எந்த மாதிரியான ஒரு சரியான நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. இந்த சம்பவத்தினால கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ரெண்டு பேருக்கும் மேல மரணம் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து காயமடைஞ்சு மருத்துவமனையில வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாவது முறையும் இந்த தவறு நடக்குது அப்படின்னா இதை நம்ம யாரோட தவறுன்னு சொல்ல முடியும்? இது வந்து ஆர்கனைஸ் பண்ண அந்த ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸோட தவறுன்னு எடுத்துக்கலாமா, இல்ல இதுக்கு முன்னாடியே இப்படி கூட்டம் கூடியிருக்காங்க, ஸோ இந்த முறையும் அப்படி கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அதை முன்னாடியே ச சரியா அனலைஸ் பண்ணாம அவங்களுக்கு அப்ரூவல் கொடுத்த அதிகாரிகளோட தவறுன்னு எடுத்துக்கலாமான்னு தெரியல. ஸோ இந்த சம்பவம் இந்தியா முழுக்க பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு.